ஐயா, நாங்கள் அறிஞ்சறியாம செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறிஞ்சறியாம செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறிஞ்சறியாம செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிஞ்சறியாம செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறிஞ்சறியாம செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா, நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொண்ணு நிரப்பா இருக்கணும்.
ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒண்ணுக்கொண்ணு நிரப்பா இருக்கணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயாவை திருச்சிக்கணும்.
ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா.
இனி நாமம் கொடுத்துட்டு அடுத்து 5 நிமிஷம். ஐயாவே, ஐயா, ஐயாவே, ஐயா, சிவ.
ஐயா படிக்கணும். ஐயா சிவ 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 சிவா ரகர ரகரா சிவ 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 சிவா ரகர ரகரா.
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர.
ஐயா சிவ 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 சிவா ரகர ரகரா சிவ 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 சிவா ரகர ரகரா.
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர.
ஐயா சிவ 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 சிவா ரகர ரகரா சிவ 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 சிவா ரகர ரகரா.
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர.
ஐயா சிவ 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 சிவா ரகர ரகரா சிவ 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 சிவா ரகர ரகரா.
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர.
ஐயா சிவ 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 சிவா ரகர ரகரா சிவ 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 சிவா ரகர ரகரா.
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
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 சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் மயம் ஏகம் திட்டித்த மகாபர இந்திர நாரணர் ஐயா நிச்சித்தபடி இல்ல, அது மனுஷன் நிச்சித்தபடி இல்ல ஐயாவே.
பதம் கொடுத்துருமா? கொடுத்துட்டு கொஞ்சம் பதம் கொடுத்துருவோம்.
முடிச்சு
ஐயா உண்டு.
ஸ்வைப் பண்ணி ஏய் ஸ்வைப் பண்ணி வச்சுங்களா?
ஆமா.
ஆ ஆன் பண்ணியாச்சுண்ணே.
இந்த ஆலய சாமி பேர் என்னது?
அருள்பதி ஐயா. ஐயா உண்டு அருள்பதி.
அருள்பதி.
ஆமாம், அய்யா வைகுண்டர் ஆன்மீக மையம் ட்ரஸ்ட், அதுக்குள் அமைந்துள்ள அருள்பதி.
அருள்பதி.
ஆமாம், அருள்பதி.
இந்த மாவட்டம் என்ன மாவட்டம்?
கன்னியாகுமரி மாவட்டம்,
என்ன வட்டம்?
வட்டம் கொத்தேடி, வைகுண்டபதி, அகத்தீஸ்வரம் ஒன்றியம்,
கொத்தேரி வைகுண்டர்பதி, அகத்தீஸ்வரம் ஒன்றியம். இந்த ஏரியாவுக்கு பேர் மருத்துவால் மலை.
மருத்துவாழ் மலை. மருந்துவாழ் மலை அடிவாரம்
மருத்துவால் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள அய்யா வைகுண்டர்
ஆன்மீக மையத்தில் அமைந்துள்ள அருள்பதி.
சரி, இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னங்கய்யா?
ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னா, இந்த உலகத்துல ஐயா எடுத்த அவதாரம் கலியுக அவதாரத்துல தர்மயுகத்திற்காக வந்த அவதாரத்தில் மருந்துவாழ் மலையில் உள்ள சிறப்பு ஐயா இந்த இடத்தினுடைய அமைதிக்காக பல வருஷம் ஆயிற்று. அதெல்லாம் 2013லிருந்து இந்த பூமி அமைய காரணம். அப்போது நான் சாமி தோப்பு ஐயாட்ட கேட்டேன், ஐயா அகிலத்தினுடைய பாடசாலை ஒன்று அமைக்க ஒரு இடம் வேணும், அது எந்த இடம் இலக்கு காணிப்பீங்களோ அந்த இடம் இதாகும் அப்படின்னு. அப்போ அந்த கொடி ஏற்றும் போது அந்த கொடி மருத்துவாழ் மலை தான் அதில் இருந்தது. அப்போ மருந்துவாழ் மலை அடிவாரங்கும் போது அந்த மருந்துவாழை மருத்துவரை பிழைக்க வைக்கும் மருத்துவாழ் மலை.
மருத்துவரை பிழைக்க வைக்கும் மருத்துவால் மலை.
மருத்துவர், ஏன்னா மருத்துவர் கூட பிழைப்ப அந்த காற்றுடைய தன்மை, மூலிகை காற்றினுடைய ஒரு சிறப்பு, அந்த மலையினுடைய சிறப்பு, எல்லா சிறப்பு அதுக்குள்ள அமைஞ்சிருக்கு. அப்போ சிவன், விஷ்ணு, பிரம்மா முப்பொருளும் ஒரு பொருளாக இருக்காங்க. அப்போ அந்த செய்திப்படி இந்த அமைக்காக ஒரு இடத்தை ஐயாட்ட கேட்டது இலக்கை காணிச்சாங்க. அப்போ அந்த இடத்து சிறப்பு என்னன்னா, அதான் மலையடிவாரம் வளரும் ஒரு விருட்சம் அலையதிலும் பெரிதாய் அது தலையும் கண்டிரு, மலை மேல் ஓர் புதுமை உண்டாகும் மகனே அதுவே உனக்கு நன்றாகும். அதான் ஒன்றுக்கும் அலைய வேண்டாம் உகபர நாதனான என்றைக்கும் மலை மேல் ஏற்றிய தீபம் போல், கண்ணுக்கு பால் போலும் கண்ணுக்கு புருவம் போலும் என்றைக்கும் அக்கா உங்களிடமிருந்து அரசாகும். அப்போ தரணி அழிந்தாலும் சத்தியம் அழியாதப்பா. ஒரு சொல் ஒரு மொழி ஒரு குடை. இன்னும் ஒரு குடும்பம் ஒத்திருக்க முடியாத ஒரு காலம். ஆனால் ஈரேழு 14 லோகமும் ஒரே சொல்லுக்குள் ஒரு குடையின் கீழ் வருவதாக ஐயா அகிலத்திரட்டு சொல்லு. அப்போ அதன்படி அந்த இடத்தினுடைய 32 64 கலை கொண்ட 96 தத்துவம் கொண்ட கிரண மண்டபம் அகிலத்திரட்டுப்படி அமையும். அப்போ இந்த செய்தியெல்லாம் பார்த்து இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு பூமி ஒரு ஏக்கர் இடம் இல்லை. அப்போ 2013லேருந்து இதுக்காக தமிழ்நாடு முழுக்க தர்மம், அதான் அந்த தர்மம் வாங்கி செய்தால் தான் அந்த பணியை அவர் நிறைவேற்ற சொல்றார் ஐயா.
அப்படி ஒவ்வொரு ஊரும் வீடுமாக ஓடி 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 வந்து 2013 ரூபா பிரிக்கப்பட்டு நிறைய அன்பர்களை இணைச்சி எல்லாருடைய தர்மத்தையும் வாங்கி இதில் வழிவிட்டு விலகி தந்தால் ஒரு தீபம் ஏற்றுவேன்னு ஐயாட்ட உறுதி சொன்னது உண்டு. அந்த உறுதிப்படி ஐயா நிச்சயித்தபடி 2016 4வது மாதம் ஐயா வைகுண்டர் ஆன்மீக மையம் ட்ரஸ்ட் என்று இந்த பதிவு செய்வதற்காக கொஞ்சம் கடன் வாங்கியும் பிரிச்சும் இந்த ரூபா வாங்கி ஒரு ட்ரஸ்ட்டுக்கு அமைக்கப்பட்டது. 1 ஏக்கர் பூமி வாங்கப்பட்டது.
சரி.
2017 வாங்கப்பட்டு அடுத்த கட்டம் கரண்டு மண்டஸ்ட் அப்ரூவ்டு 2017 உருவாக்கப்பட்டது.
ஓ.
2018 1வது மாதமே முதல் தவம் தொடங்கப்பட்டது.
ஆ.
108 முறை ஐயா சிவ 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 அரகர அரகரா மந்திரமும் 5 முறை கிரிவலமும் அன்ன தர்மமும் ஐயா நடத்தி சிறப்பாக நடத்தி வந்தார். அந்த பணிவிடை நடந்து கொண்டே இருக்கும்போது தான் அந்த இடத்துல 78வது தவத்துக்கு ஐயா பள்ளி அறையை இலக்கு காமிச்சாங்க. அந்த இடத்துல கொண்டு வையின்னு சொல்லி ஐயா உச்சிப்படி படிச்சுட்டு இருக்க சொல்லும் போது தான் இந்த இடத்துல ஒரு வெத்தலை பாக்கு வச்சு இந்த இடத்துல அமைச்சு 2019க்கு பிறகு அடிக்கல் போடப்பட்டு பெரிய பள்ளியறையாக அமைக்கப்பட்டு இன்றைக்கு வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் எல்லா பிணியும் ஒரு பிணி கூட இருக்காது.
ஆ.
சவுட்டியாச்சுன்னா அந்த அளவுக்கு பிணி மாறி நினைத்த காரியத்தை நடத்தி கொடுத்து கல்வி, ஏன்னா கல்வி படிக்கணும்.
இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனாலே, ஒரு தடவை வந்துட்டு போனாலே உன் நினைத்த காரியம் நடக்கும்.
ஒரு தடவை ஐயாட்ட வந்து வேண்டிட்டு போனால் ஐயாவுடைய முத்திரை பதமும் ஐயாவுடைய நாமமுட்டு அந்த சுற்றி கும்பிட்டுட்டு போனாலே அவங்களுக்கு சிறப்பு மலையடிவாரத்தில் ஐயா கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த சிறப்புப்படி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தவம், கிரிவலம், அன்ன தர்மம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. வாரந்தோறும் 8 மணிக்கு பணிவிடையும், தொடர்ந்து அன்னப்பால் தர்மமும், மதியம் 12 மணிக்கு உச்சி படிப்பும், அது தொடர்ந்து அன்ன தர்மமும் ஐயா நடத்தி கொண்டிருக்காங்க.
வாரம் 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 ஞாயிற்றுக்கிழமை.
வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை வாரந்தோறும் இந்த பணி சிறப்பாக நடந்துகிட்டே இருக்குது. அது ஒரு 150 பேர்ட்ட வருவாங்க. ஐயா நிச்சயத்தபடி பிள்ளைகள் வருவாங்க. எல்லா காரியங்களும் நிறைவேறும், எல்லாம் நடத்தி நிறைவேறுறாங்க. மேற்கொண்டு இந்த இடத்தினுடைய சிறப்பு இன்னும் செய்ய வேண்டியதெல்லாம் என் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஐயா வளர்ச்சி பண்ணி நிறைய ஹெல்ப்பு. ஏன்னா இந்த அகிலத்திரட்டை கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்.
அகிலத்திரட்டு பாடசாலை பண்ண போறீங்க.
அகிலத்திரட்டு பாடசாலை உலக மக்கள்லாம் கண்டிப்பாக ஒரு சொல் ஒரு மொழி ஒரு குடை. அப்போ இதுவரைக்கும் ஐயா தந்த ஆகமம் தான் எல்லா மக்களும் படிச்சுட்டே இருக்கும். இப்பவும் ஐயா தந்த ஆகமத்தை தான் உலக மக்கள் படித்து அதில் ஒரு மனம், அதில் ஒரு வரி ஒரு நாள் படித்து கொண்டிருந்தாலே அந்த மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ண கொடுக்க அகிலத்திரட்டு. அதான் அந்த அகிலத்திரட்டு பாடம். அப்போ அருள் நூல். அப்போ காலை உச்சி படிப்பு, காலை உகப்படிப்பு படித்தாலே அவருடைய வேண்டியதெல்லாம் கிடைக்கிற அளவுக்கு தான் அந்த உகப்படிப்பு. மேலும் 12 மணி உச்சி படிப்புங்கும்போது தன்னையே மறந்து உலகத்தை எல்லாம் எழுந்து இறைவனே நோக்கி பார்க்கக்கூடிய சிந்தனையை அதை கொடுக்கும். அதான் உச்சி படிப்பு.
ஓ சரி.
உச்சி படிப்பு முடிஞ்சு தான நிறைவு. தான நிறைவுன்னு அந்த உலகத்துல அவ்வளவுமே ஐயா வழி வகுத்து வச்சிருக்காரு.
தான நிறம்னா என்னங்க தானம்?
தானம் என்னன்னா நம்ம ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதுன்னா அன்னம் சாப்பிட்டு தான் ஆகணும்.
அப்போ அந்த 12 மணிக்கு அன்னம் போதிச்சுட்டு வீட்டில் இருந்தாலும் அதை செய்யலாம். கோயில் கட்டி தான் இல்லை, அந்தந்த வீடும் பதியம் கட்டுன்னு சொல்லியிருக்கார்.
சரி.
பொங்கி முடிச்சுட்டு அன்னம் சாப்பாடு ரெடி ஆகும் நேரம் அந்த அன்னத்தை ஐயா முன்ன நின்று கொத்து சரப்பள்ளிக்காரர் வர்த்தக நாரணர் தெச்சனத்தில் வந்திருந்து பிச்சை கொடுத்த பக்தருக்கு சித்தூர் குடும்பத்தை வைத்து அரசாள்வது எங்கள் ஐயா.
ஆஹா.
சிவ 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 அரகர அரகரா.
ஓ.
ஆண்டியும் ஆண்டிச்சியும் கூடி அழித்து வரும்போது அன்புள்ள பக்தரை ஆள்போல் தலைக்க வைப்பது எங்கள் ஐயா. சிவ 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 அரகர அரகரா. பிரம்மனேற்றதுக்காக பூவண்டமார் காவிக்கொள்ள பூச்சலங்கை தொடுப்பதும் எங்கள் ஐயா. சிவ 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 அரகர அரகரா. இந்த மந்திரம் ஏன் சொல்லப்படும்னா, சிவன் பிரம்மா விஷ்ணு முப்பொருளும் ஒரு பொருள். சரஸ்வதி அம்மா, லட்சுமி அம்மா, பார்வதி அம்மா, பத்திரகாளி அம்மா, இந்த உலகத்துல எந்தெந்த இறைநிலை தெய்வங்கள் உண்டதோ அனைத்தையும் ஒரு சொல் ஒரு மொழி ஒரு உடைக்குள் தன்னுக்குள்ளாக்கிட்டார் ஐயா. அதுதான் ஐயா சிவ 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 அரகர அரகரா. ஐயா சிவ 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 அரகரான்னா சிவன் பார்வதி, பிரம்மன் சரஸ்வதி, வைகுண்டம் லட்சுமி, ஒரே இடத்துல இருந்து ஒரே நிலை ஒரே இடம். அந்த இடத்துல ஐயா சிவ சிவ அரகரா மந்திரம் மட்டும் சொன்னாலே அனைத்து பிணியை நீங்கி உடல் பிணி நீங்கி நல்ல நினைவோடு வாழ்வதற்கு. அதான் அழகாக சொல்ல, நல்ல நினைவோருக்கு நாள் எத்தனை யானாலும் பொல்லாங்கு பாராது பூமியில் வாழ்வார். எல்லா நிலையும் ஏன்னா அழகா சொல்லுவார். அதான் தராசி முனையிலும் துல்லியமாக கொஞ்சம் கிளியாக நீ இருந்தாலும் தன்னுடைய பாதை கொஞ்சம் தவறுனா கொன்னு எடுப்பேன்னு சொல்லார் ஐயா. சட்டம் ஒண்ணுதான். ஏன்னா இன்னொரு ஆளுடைய நிலையை புரிஞ்சு, அதான் இட்டவாளுக்கு இரையா இருக்கிறார் சத்துக்கள். ஒரு வார்த்தை சொன்னா கூட அந்த நிலையை தெரிஞ்சு பேசுங்க, உணர்ந்து பேசுங்க, இறைநிலையை அறிஞ்சு பேசுங்க. இதுதான் யாரையும் அதான் சகப்பு தன்மை சொல்லுது. சகப்பு தன்மைனா அதான் அழகா ஒரு ஆள் அடிக்க வந்தா கூட, அதிவேகமாக நம்மளை அடிக்க வந்தா கூட அண்டிய கருத்தை நம்ம ஒரு இடம் ஓடண்டாம். அந்த இடத்துல அழகான வாசகம் சொல்றார். அடிப்பார் அடிக்க வந்தால் அடியை சகச்சிடுங்கோ, வம்பு வசை வசை கூறி ஏசினாலும் பேசினாலும் தானானோ தன்னனானோ. ஏன்னா அந்த நிலை அவங்க தன்னாலே மாறப்படுது. இது ஒரு காரியங்கள் நடக்குய்யா. மேல என்ன சொல்லுங்க.
சரி. இப்போ இந்த ஆலயத்துக்கு வந்து நல்லா மனதார உட்காந்து மலை மலை சார்ந்த அடிவாரத்தில் இருக்கிறதுனால மனங்கள் நார்மலாகவே மதங்களை கடந்து, இந்து மதங்கிறது இல்லை, மதங்களை கடந்து எல்லாருமே வந்து இந்த இடத்துல உட்காந்து ஒரு மன இந்த மருந்து வாழ் மலையில் அந்த மருந்தோட சுவாசம் பண்ணி நல்லா பண்ணால் உடம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
மருத்துவர்களையே சரி பண்ணக்கூடிய மருத்துவாழ் மலைன்னு சொன்னீங்க. ஐயாவுடைய இதை சொன்னீங்க. நல்ல மனதார வேண்டிக்கங்க. இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் நல்ல அனைத்து உயிர்களுக்கும் அனைத்தும் கேட்ட அனைத்துமே ஐயா வைகுண்டர் தரணும்னு வேண்டிக்கிறேன்.
ஐயோ பெருப்பா.
உலகத்துல என்னென்ன ஜீவஜந்துக்கள், ஏன்னா அனைத்து ஜீவஜந்துக்களும் ஐயா படைத்திருக்கார், அனைத்து மனித இனங்களையும் படைத்திருக்கிறார். எல்லாம் ஒன்றடக்கி அவர் ஒரே நிலையா வேற்று பிரிவு இல்லாம ஒரு சொல் ஒரு மொழி ஒரு குடைக்குள் அனைத்தும் ஆள ஐயா வருவார். தர்மிக பாதை தயாரா இருக்கு, தோரைம்பதி துலங்க தயாரா இருக்கு. வடக்கு வெளிவாசல், அதான் இந்த அமைஞ்ச இடம் துலங்குமடா என்பதி. அப்ப என்ன சொல்றார்? இலங்குமடா என்பதியும் அப்போ துலங்குமடா என்பதி சொல்றார் வடக்கு வெளிவாசல்ல. அப்ப அந்த மருத்துவமனை ஒரு சிறப்பு வந்து உலகத்துல அனைத்து விஷயங்களும் உலக மக்கள்லாம் அறியக்கூடிய அளவுக்கு இந்த இடம். அந்த தியான மண்டபங்கிறது வந்து லேஸ் இல்லை. அகிலத்தட்டு பாடசாலை 32க்கு 64 தலை கொண்ட 96 தத்துவம் கொண்டு சொன்னோம்னா அந்த இடத்துல இருந்து உலக மக்கள் அனைவரும் வருவாங்க. இன்னைக்கு இந்த நாட்டினுடைய மோடி இன்னைக்கு நாட்டை ஆண்டு கொண்டு இருக்காங்கன்னா அவங்க எவ்வளவோ இறைநிலை கொண்டு இந்த உலகத்தை கட்டி காக்க அளவுக்கு ஐயா பவர் கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா.
அப்போ ஆன்மீகம் இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தை என்ன செய்ய முடியும், வழி நடத்த முடியும்.
இயக்கம்.
அந்த அளவுக்கு ஒரு அரசியல்வாதி யாரா இருந்தாலும் இறைநிலையை தொட்டு போக சொல்லார் ஐயா.
கண்டிப்பா.
யாரும் பாகுபாடு படுத்தாதுங்க. இந்த உலகத்தை அவரு ஆட்சி புரிய மக்களை நடத்த வைக்க போயிட்டே இருங்க மக்கள். அதுபடி ஐயா எல்லா காரியமும் எல்லா வளமும் பெற்று வந்திருந்த ஐயாவுக்கு ஐயா உங்க
இல்லை இல்லை, அது நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம், வீடியோவில் ஸ்ட்ரைட் ஆகிடும்.
செல்வமணி ஓதுவார்.
செல்வமணி ஓதுவார்
கன்னியாகுமரி வடிவீஸ்வரம் நாகர்கோவில்.
கன்னியாகுமரி வடிவேஸ்வரம் அந்த அன்புள்ள ஐயாவுக்கு ஐயாவுடைய பணிவுடன் ஐயா நீடோடி அனைத்து காரியங்களுக்கும் வழிநடத்த பிள்ளைகளெல்லாம் அந்த பிள்ளைகளெல்லாம் இந்த உலகமெல்லாம் மக்கள் எல்லாம் அமைதியான வாழ்வதற்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தட்சணத்தில் நமக்கு தந்திருக்கிறார். இந்த தட்சணத்தில் அனைவருக்கும் ஒரே மொழி, ஒரே சொல், ஒரு குடை. அந்த நிலை ஐயா தருவதற்கு தயாராக இருக்கிறார். அவ்வளவு இடமே சொல்வோம். எந்த கஷ்டம் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து சவிட்டிட்டு போனால் சிறப்பாக செல்வழக்கு வழி ஐயா வச்சிருக்கிறார். வர வேண்டும், அனைத்து பணிகளும் நடக்க வேண்டும். இங்கே சுமார் ஒரு 1000 பேர் தினந்தோறும் பசியாறி இந்த ஆகமத்தினுடைய பணிகளை படித்து விட்டும் அகிலத்தினுடைய செய்திகளை சொல்லிக் கொடுக்கவும் இந்த மக்களெல்லாம் வந்து தர்மம் உண்டும் என்ன என்ன தேவையோ இந்த இடத்துல அவர் கொடுக்க தயாராக இருக்கிறார்.
தெரியுது. அந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணாங்க.
அனைத்து பணியை அவர் நடத்தி வைத்து உலக மக்கள் எந்த நிலையிலுமே கஷ்டம் ஒன்று இல்லாத அளவுக்கு ஒரு மனிதன் வாழணும்னா உடம்பு சரியான ஆரோக்கியம் வேணும் முதல்.
கண்டிப்பாக.
அதுபோக அவருக்கு சரியான ஒரு தொழில் வேணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு திருமணம் ஆனால் மட்டுமே இறைவன் ஏற்பேன்னு சொல்ல. இல்லறமாக இருங்க மக்களே, குடும்பத்தோட பகிர்ந்திருங்க, உங்களுடைய உழைப்பை உழைங்க, எதையும் எதிர்பார்க்கணும். உழைச்சி தன்மன் ஒரு ஏழை வந்தா ஒரு அன்னம் கொடுங்க. அதான் ஐயாவுடைய தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்று ஐயா உங்களோடு அது அழகா சொல்றார். உன்னோடு என்னாலும் உயிருக்கு உயிரா இருப்பேன் அப்பா, தரணியது அழிந்தாலும் சத்தியம் அழியாதப்பா. இந்த உலகத்துல எந்தெந்த பொறுப்புக்கு எந்தெந்த இறைவன் வகுத்த விட்ட ஆட்கள் வந்திருக்குன்னு சொன்னா அந்த பொறுப்பை தெளிவாக கவனித்தாலே இந்த நாடு உலகம் எல்லாமே என்ன செய்திரும், அமைதியான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு பெரிய சிறப்பா ஐயா வச்சிருக்கார்.
சுபிட்சம். இந்த மருத்துவர் மலையில இந்த ஆஞ்சநேயர் என்னென்ன சாமி இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமா, ஆஞ்சநேயர் அப்படியே அமர்ந்திருக்கார் ஐயா. இந்த உலகத்துல ராமன் எங்கேன்னு கேட்கும்போது இதயத்தை பிளந்து கொடுத்த ஆஞ்சநேயர் வந்து இந்த இடத்துல தான் அமர்ந்த அப்படி படுத்த நிலையிலேயே.
இல்லை, முன்னாடி முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. அது அப்படின்னு ஒருக்கா சொல்லுங்க.
இந்த உலகத்துல கண்ணனுக்கு மருந்து தேவைப்பட்டு இல்லையா? அப்போ எடுத்து செல்லும் போது மருந்து மறந்த காரணத்தினால எல்லா மலையே தூக்கி சென்ற ஆஞ்சநேயர் தூக்கி சென்றார்.
ம் ம்
அங்கே கொண்டு போய் மருந்தை யூஸ் பண்ண முறை இங்கே போட்டால் இறப்பு இருக்காது, ஏன்னா படைப்பு பிறப்பு இறப்பு உண்டு.
ம் ம்.
அப்போ இந்த இடத்த கொண்டு போடுன்னு சொன்னதுன்னா ஆஞ்சநேயர் டைரக்டாகவே வந்து படுத்த இடமும் இங்கே சுற்றி வலம் வந்து இருக்கக்கூடியவும் இதுதான். இந்த பணிகளுக்கெல்லாம் ஆஞ்சநேயர் கருடரும் ஒவ்வொரு பொருள் வரும்போதும் ரெண்டு சைடும் வண்டிக்கு டிரைவராக நின்று இந்த பணிகள் அவ்வளோ நடத்திருக்காங்க. ஒரு வண்டி வர சரியாக வரக்கூடிய இடம் இல்லை. எத்தனையோ 14 வருஷமாக நான் அரசுகிட்ட சொல்லிட்டே இருக்கேன், இந்த ரோடு போட்டு தாருங்க, ரோடு போட்டு தாருங்க, மக்களுக்கு வசதி. எவ்வளவோ மக்கள் வந்து போயிருக்காங்க. வரக்கூடிய மக்களுக்கு முட்டு நடக்க முடியாதவங்களும் அவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து இங்கே வந்து இது வரைக்கும் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சிறப்பு நல்ல ரோடு வசதி ஐயா நடத்தி இன்னைக்கு மருத்துவமனையில் ஆஞ்சநேயர் சொன்னால்
அது அந்த மேலே இருக்க ஆலயம் என்ன ஆலயம்?
அதில் ஆஞ்சநேயர் ஆலயம் இருக்குது, உள்ள ஐயா கோயில் இருக்குது, மேலே சிவன் கோயில் இருக்குது. எல்லா நிலையும் அங்கே அமைஞ்சிருக்காங்க. இறைநிலை சித்தர்கள் முனிவர்கள் தேவர்கள் இந்த இதில் இந்த உலகத்தில் எவ்வளோ இறைவன் உண்டோ அனைத்து இறைவனும் இங்கே உள்ளே இருக்காங்க.
ம். ஓ, அது என்ன மண்டபம் கட்டியிருக்கீங்க அங்கே?
இந்த இடத்தினுடைய சிறப்பு இது அன்னமடம். இது வந்து மக்கள் வந்து போய் இருந்து சாப்பிட்டு தங்கி போகிற அளவுக்கு ஒரு பெரிய அன்னமடம் அங்கே இப்படி இருக்குது. ஆஃபீஸு ரெடியாக இருக்குது. என்ன மேற்கொண்டு இந்த சுற்றி அனைத்தும் மூலிகை மரம்.
ம் ம்.
அவ்வளவு சிறப்பாக வந்து இந்த இடத்துல அப்படி சாப்பிட்டுட்டு அப்படி படுத்துட்டு இறைவனை நம்பி ஒரு குறிப்பிட்ட வயசு கழிச்சு சடவாரி போகிறது தான்.
இந்த பள்ளம் இருக்கிறதுல தான்.
இதில் தான் 32க்கு 64 கலை கொண்ட 96 தத்துவம் கொண்ட கிரண மண்டபம் அமைய உள்ள நிலை.
ஓ,
ஐயா சங்கு மண்டபம் வைக்க போறார்.
சங்கு வடிவில்.
சங்கு வடிவிலே ஈரேழு 14 லோகம். ஏன்னா இந்த உலகத்துல எந்த இடத்துலயும் அந்த மண்டபம் அமையல.
ஓ,
அகிலத்திரட்டு படி இந்த செய்தி அமைக்க ஐயா தயாராகிருக்காங்க. ஏன்னா இது அமைஞ்சிருக்கு, நம்ம எதை வந்து நடமாட்டிட்டு இருக்கோம்.
சரி
இயற்கை ஐயா அமைச்சு தந்திருக்கார். இனி தர வச்சு அதை மக்களெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு செய்தியா இதை நடத்துவார்.
சரி.
அவர் எல்லா இடமும் தங்கு மடம், தர்ம மடம். இந்த இடத்துடைய வந்தாலே எல்லா சிறப்பும் கிடைக்கும். அவ்வளவு சிறப்பும் இந்த உலகத்துல இல்லாதது ஒண்ணுமே இல்லை. ஐயா கிட்ட இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அம்மா சரஸ்வதி அம்மா, லட்சுமி அம்மா, பார்வதி அம்மா, பகவதி அம்மா சூழ்ந்து இருக்காங்க.
கண்டிப்பா.
சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள், சிவாயமார்கள். ஏன்னா இறைநிலை பிரிச்சு சொல்லல அவர். அது அழகா சொல்லாரு. தானே தானஹனோ நானானோ தன்னே தன்ன தன்ன தானானோ. மக்களே, நீங்க அங்கங்கே கிடந்து திறங்க வேண்டாம். எந்த இடத்துல நீங்க கூப்பிட்டாலும் நான் வருவதற்கு தயாரா இருக்கேன். எல்லாரும் ஒன்னாதான் இருக்கான்னு சொல்லி பெருமாள் நாரணர் வைகுண்ட பரம்பொருள் உலகத்தில் வந்து சாமிதோப்பில் இருந்து வடக்கு வாசல் 5 6 ஆண்டு தவம்னு சொன்னா அவருக்கு தவம் தேவையில்லை. மக்களே, நீங்க வாழ்வதற்கு உங்களுக்கு உடம்பு பலமாக இருக்கவும் வேலை செய்வதற்கும் ஒரு உழைப்பு தர்மம் கொடுப்பதற்கு தேவைப்படுதுன்னா நீங்க இதெல்லாம் கற்றுக்கிடணும். இந்த மாதிரி நீங்க வாழ்வதற்கு ஒரு வழியை திறக்கணும், அகிலத்திட்ட படிக்கணும், ஆகமத்தை சொல்லி கொடுக்கணும். அதான் சொல்லுங்கப்பா அன்பர்கிட்ட. இன்னை அப்ப நாராயணன் நமக்காக தந்த பொக்கிஷத்தை உலகமெல்லாம் சொல்லி உலக மக்கள் எல்லாம் செழிப்பா வாழ்வதற்காக இந்த இடம் அமைச்சு தந்திருக்கார் ஐயா. இன்றைக்கு வந்திருக்க அனைவருக்கும் அய்யா வைகுண்டர் ஆன்மீக மைய சார்பாகவும் அருள்பதி சார்பாகவும் தர்மமடம் இந்த மக்கள் எல்லாம் வந்து அன்னம் கூட்டு சாப்பிட்டு போற மக்கள் அனைவரும் சார்பாக வந்த நன்றிக்கு மேல் நன்றி. ஐயாவுடைய திருப்பாதம் தொட்டு இந்த பணி உங்களுக்கு மேலும் மேலும் சிறக்க அந்த உலகமெல்லாம் போற்ற அளவுக்கு பவுசு தருவார் ஐயா. ஐயா உண்டு.